ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது நாமாவளி பஞ்ச யஜ்ஞப்ரியா.
பஞ்சயஜ்ஞப்ரியா பஞ்சப்ரேதமஞ்சாதிசாயினீ.
சங்கியா அப்படின்னு சொல்லுவோம். எண் பெயர் தமிழ்ல. பஞ்ச ஐந்துன்னு அர்த்தம். யஜ்ஞம், ஹோமம், யாகம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வித்தியாசம் உடையது. கேட்கறதுக்கு ஒரே மாதிரிதான் இருக்கும். யாகம்ங்கிறது சத்திரியர்களால் பிராமணர்களை கொண்டு செய்யப்படுவது. ஹோமம்ங்கிறது அந்தணர்களால் வீடுகளில் செய்யப்படுவது. யஜ்ஞம்ங்கிறது ஞானியர்களால் வேள்வி தீயின்றி வேள்வி செய்யப்படுவது, அந்தர்யாகம். அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் நிறைய வியாக்கியானம் இருக்கு. அந்த வேள்வியை விரும்புகிறவள் உமையம்மை. வீரர்களுக்கு யஜ்ஞம் இருக்கு, வீர யஜ்ஞம். அரசனுக்காக தன் உயிரை தியாகம் பண்றவனுக்கு வீர யஜ்ஞம் பண்றவன்னு பேரு. இந்த மாதிரி யஜ்ஞங்கள் பல பேர் இருக்கு. அதுல பஞ்ச அப்படிங்கிறது என்ன பெயரை குறிச்சு, ஏதோ ஒரு ஐந்து. பஞ்சாட்சர பதிகம்னு சைவத்துல சொல்லுவா. நமச்சிவாய பதிகம் அப்படின்னு இல்லை, பஞ்சாட்சர பதிகம். நமச்சிவாயங்கிறது ஐந்து எழுத்தா அப்படின்னு ஐந்து எழுத்துன்னு தான் சொல்லியிருக்கு. அந்த ரகசியத்தை இப்ப வரைக்கும் வெளியில சொல்லாம தான் வச்சிருக்கா. நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் இந்த ஐந்து எழுத்து, அவாவா அவாவாளுக்கு தகுந்த மாதிரி அந்த பொருளை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பஞ்சங்கிறதுக்கு எந்த யஜ்ஞம்ங்கிறது ஏகப்பட்ட பொருள் வருது. சாக்த தந்திரங்கள் சவ்யாச்சாரத்துல ஒரு மாதிரி எடுத்துக்கிறா, வாமாச்சாரத்துல ஒரு மாதிரி எடுத்துக்கிறா, குலாச்சாரத்துல ஒரு மாதிரி எடுத்துக்கிறா, கௌலாச்சாரத்துல ஒரு மாதிரி எடுத்துக்கிறா, சமயாச்சாரத்துல ஒரு மாதிரி எடுத்துக்கிறா. இதெல்லாம் ஆச்சாரம், சக்திகளை வழிபடுகிற வழிபாட்டு முறைகள். அது எல்லாத்துலயுமே இந்த யஜ்ஞம் சொல்லியிருக்கு, பஞ்ச யஜ்ஞம்னா. அவ எதை எடுத்துக்கிறாங்கிறது அவாவா எடுத்துட்ட வழியை பொறுத்தது.
இப்ப நம்ம வேதத்துல எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அக்னிகோத்திரம், தரிசபூர்ண மாசம், சாதுர் மாசம், பசுயாகம், சோமயாகம் அப்படின்னு தேவர்களை குறிச்சு பண்றது. இது அஞ்சு, அதை பஞ்சயஜம்னு வேதத்துல சொல்லியிருக்கா. அவனை அதை அதை எடுத்துக்கலாமா பஞ்சயஜம் அப்படின்னு? தப்பு இல்லை. அதே வந்து ஸ்மிருதின்னு சொல்றது வேதத்தை அனுஷ்டானம் பண்ணி வர்றது, வேதத்துக்கு முரண்படாது. ஸ்மிருதி அன்வகெச்சத்துன்னு சொல்றார். அன்வகெச்சதுன்னா வேதத்துக்கு முரண் இல்லாமல் வேதத்தை பின்தொடர்ந்து சொல்லுகிற பண்பை கொண்டது ஸ்மிருதி. அதுல தேவ யஜ்ஞம், பிதிரு யஜ்ஞம், பிரம்ம யஜ்ஞம், பூத யஜ்ஞம், மனுஷ யஜ்ஞம் அப்படின்னு சொல்லியிருக்கா. அது ஒரு அஞ்சு சொல்றா. அது மாதிரி ஆகமங்கள் பாஞ்சாராத்திரத்துல, வைகானத்துல, நம்ம சைவாகமங்கள் அதுலயும் பஞ்சவிதமான உபச்சாரங்களை பஞ்ச யஜ்ஞம்னு சொல்றா. சைவாகமங்கள்ல ஐந்து விதமான யஜ்ஞம் சொல்லியிருக்கா. இந்த ஐந்து விதமான யஜ்ஞம் என்ன? அவாவா சாமியை கும்பிடுற முறையில இந்த அஞ்சை எடுத்துக்கிறோம் நம்ம. அம்பாள் உபாசனையிலையும் அதே மாதிரிதான் அந்த ஹோமத்தை பத்தி சொல்லியிருக்கா. பொதுவா இந்த யஜ்ஞம் அப்படிங்கிறது என்னன்னா, ஏதாவது ஒரு பொருள் அதை நம்ம சாமிக்காக இழக்கிறோம், அதை நாம் அடையப்படுவதில்லை, அதனால் எதுவும் கேட்காம அந்த பொருளை முழுவதுமாய் இழக்கிறோம். சில இடங்கள்ல இப்ப நம்ம நைவேத்தியம் பண்ணா திருப்பி நம்ம எடுத்து சாப்பிட்டுருவோம். அதை ஒரு அர்ச்சனை பண்றோம், தேங்காய் பழம் நைவேத்தியம் நம்ம சாப்பிட்றோம், எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் எது தேவதையின் பொருட்டு முழுவதுமாக இழக்கப்படுறது. அப்படி இழக்கப்படுறதுன்னா என்ன? நெருப்புல போட்டுருவோம். ஒரு பட்டுப்புடவை வாங்கி சண்டியாகத்துல பிரமாதமா நெய்யில நினைச்சு வசுத்தாரைக்கு முன்னாடி போட்டுருவா. அது எடுக்க எடுக்க முடியாது, யாரும் அந்த இதை பயன்படுத்த முடியாது. அந்த மாதிரி தேவதைக்காக முழுவதுமாய் இழக்கப்படுவது. ஒரு தம்பதி பூஜை பண்றோம், அது மாதிரி அம்பாளுக்கு சதுஷ்டி உபச்சாராட்டியான்னு பேரு. பதினா அறுபத்தி நாலு விதமான உபச்சாரம் இருக்கு. அப்படியே பண்ணி பிரத்யட்சமா அதை அப்படியே தானமா அந்த பொருளை கொடுத்துடுறது. கை வளையல், கிரீடம், மூக்குத்தி, தோடு, அது மாதிரிலாம் ஒரு வழக்கம்லாம் இருந்திருக்குன்னு சொல்றா. எதையுமே செவி வழி செய்தி அப்படின்னு எதையும் தள்ள முடியாது. சில விஷயங்கள் நாம ஏத்துட்டு தான் ஆகணும். எல்லாருக்கும் நடுப்புற சொல்லவும் முடியாது. உபாசனைங்கிறது பரம ரகசியமான விஷயம். ஒருத்தருக்கு ஒருத்தர் குரு, தேவதை, சிஷ்யன் மூணு பேருக்கு நடுப்புற இருக்கிற ரகசியம். அந்த ரகசியத்தை தனியா தான் சொல்லணும். சைவ தந்திரங்கள் வந்து தந்தை தாய்க்கு தெரியாத ரகசியம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றது. சாக்த தந்திரங்கள் மனைவிக்கு தெரியாத ரகசியம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றது. இதெல்லாம் சொல்ற அதே சாக்த தந்திரத்துல ஒரு சில இடங்கள்ல யாருக்குமே தெரியாத குஹ்யதமம் வித்யா, ரகசியத்திலும் ரகசியமானது, யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு வச்சிருக்கா சில விஷயத்த. அதனால இந்த யஜ்ஞத்துக்கெல்லாம் சரியான பொருள் இதுவாக இருக்கும் என்று நிர்தாரணம் பண்ணி சொல்ல முடியாது. அந்த அஞ்சு எதை குறிக்குதுன்னு ஆஹ் அவாவா அனுஷ்டானத்தை பொறுத்து அந்த பொருள் மாறுபட்டுட்டே இருக்கும்.
பொதுவா யஜ்ஞம் அப்படின்னு சொன்னா முழுவதுமாக அம்பாளுக்காக இந்த இடத்துல பஞ்சயஜ்ஞ பிரியான்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல வர்றதுனால என்ன அப்படின்னா ஏதோ பொருளை இழக்கிறது. ஒண்ணு நெருப்புல போட்டு இழக்கிறோம், இல்ல தானமா கொடுக்குறோம். அடுத்த வாளுக்கு வரவழைச்சு அவளுக்கு தானமா கொடுத்துடுறது, அதுவும் நம்ம முழுக்க இழ இழக்கிறதா தான் அர்த்தம். அதே மாதிரி கோயில்கள்ல விக்கிரகத்துக்கு ஆராதனையா பண்ணிடுறது, கோயில்கள்ல பண்றது, வீடுகள்ல பண்றது இல்ல. இப்ப வீட்டுல அம்பாள்ல ஆத்துலயே வச்சு வழிபாடு பண்ணுவோம், அதுக்கு ஒரு புடவை சாத்தி எழுதினா அது யஜ்ஞம்னு சொல்ல முடியாது. யஜ்ஞம்ங்கிறது இழக்கணும். அந்த ஒரு எதையாவது ஒரு பொருளை நீங்க வந்து முழுவதுமாய் தேவதையின் பொருட்டு ஒப்படைக்கப்பட வேண்டும். இப்ப கோயில்ல ஒரு புடவை வாங்கி சாத்துறோம்னா அது யஜ்ஞம். ஐந்து விதமான யஜ்ஞத்துல அதுவும் ஒரு யஜ்ஞம். ஒரு நந்தனவனம் அமைச்சு கொடுக்குறோம், அது ஒரு மிகப்பெரிய யஜ்ஞம். கோயிலுக்கு ஒரு குளம் கட்டி கொடுக்குறோம், ஒரு கோயிலுக்கு நீர் வசதி பண்ணி கொடுத்தா அவளுக்கு மோட்சம்னு சொல்லியிருக்கு. யஜ்ஞத்துல ஒண்ணு அது. எதுவுமே இயலாதவா மானச யஜ்ஞம்னு ஒண்ணு சொல்றா. இதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சுக்கிறது, இதெல்லாம் பண்ணணும், ஒரு பெரிய கோயில் கட்டணும், பெரிய அம்பாள் சிலை வைக்கணும், இல்ல ஏற்கனவே இருக்கிற கோயிலுக்கு இந்த கோயில் வந்து இடிஞ்சு போயிருக்கு, இதை வந்து நம்ம எழுப்பி கட்டணும் அப்படின்னு நினைச்சுக்கிறதெல்லாம் கூட யஜ்ஞம்னு சொல்றா. பாவ யஜ்ஞம்னு பேர் இருக்கு. அது மாதிரி யஜ்ஞங்கள்ல பல வகையானது இருக்கு. இதுல ஒரு பொதுவா யஜ்ஞத்தின் வழியாக இறையருளை பெறலாம் என்பதற்கான சான்று மிக அழகாக இந்த வச்சின்யாதி வாக்தேவதைகளால இந்த இடத்துல பஞ்சயஜ்ஞ பிரியா, அம்பாளுக்கு யஜ்ஞத்துல பிரீத்தி இருக்கு அடுத்தவாளுக்கு கொடுக்கறதுனால. காரணம் என்ன அப்படின்னா அம்பாள் எல்லாருக்கும் கொடுக்குறோளோ இல்லையோ, அவளுடைய சாமிய குணம் எந்த உபாசகனுக்கு இருக்கோ அந்த குணம் அவள்கிட்ட இருந்தா சந்தோஷம் தானே. ஒத்த மனதுடையவர்கள் மகிழ்வார்கள். அந்த மாதிரி அம்பாளே சந்தோஷப்படுறா, யஜ்ஞ பிரியா விரும்புறா அப்படின்னா அது யஜ்ஞத்தை தான். பிராண யஜ்ஞம்னு ஒண்ணு சொல்றா, வீரர்கள் யுத்தத்துல பண்றது, அதுக்கு பேர் பிராண யஜ்ஞம்னு பேர். நிறைய இருக்கு யஜ்ஞ குறிப்புகள். அந்த யஜ்ஞத்திலே பிரியமுடையவள் துர்கைய மகாபாரதத்துல செவி வழி செய்தியெல்லாம் எதையுமே சொல்ல முடியாது. மகாபாரதத்துல கிருஷ்ணன் சொல்றாராம் துர்கையை பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லி யுத்தத்துல ஆரம்பத்துல. அவ வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறா, வெற்றி உண்டாகட்டும்னு. அது ஒரு மிகப்பெரிய யஜ்ஞம். அந்த பிரார்த்தனை முடிஞ்சா அந்த போரே ஒரு யஜ்ஞம். அது மாதிரி நிறைய கருத்துகள் இருக்கு இந்த யஜ்ஞத்தை பத்தி, நிறைய சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. இருந்தாலும் அதை வந்து சுருக்கி சொல்றோம். ஒன்னே ஒண்ணுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இறைவனின் பொருட்டு எந்த பொருளானது முழுவதுமாக இழக்கப்படுகிறதோ அதற்கு யஜ்ஞம் என்று பெயர். அந்த யஜ்ஞம் ஐந்து வகையாக இருக்கிறது. ஒவ்வொரு தேவதைக்கும் ஐந்து வகையாக இருக்கிறது. அந்த யஜ்ஞத்தை செய்வது என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி இவைகளுக்கு இவைகளின் வழியாக இறையருளை பெற்று தருவதும் உயர்ந்த அனுபவத்தை, அருள் அனுபவ சாத்தியத்தை ஏற்படுத்துவதுமாகிற வல்லமையை பெற்றது. இவைகளுக்கு வருகிற துன்பங்களை விளக்குவது. சகயஜ்ஞா பிரஜா சிருஷ்டுவான்னு சொல்றார். பூமியிலே மனிதர்களை படைக்கிற பொழுதே அவர்களால் தீர்த்து கொள்ள முடியாத சில பிரச்சனைகளை யஜ்ஞத்தின் மூலம் தீர்த்து கொள்வதற்காக பிரம்மாவனால மிக அழகாக படைக்கப்பட்டிருக்கிறது யஜ்ஞம்னு சொல்றது சாஸ்திரம். அதனால மனிதர்களால தீர்த்து கொள்ள முடியாத பல பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனை அனைத்தையும் யஜ்ஞம் தீர்த்துக்கும், தீர்த்து வைக்கும். அப்படிப்பட்ட அனைத்து காமியங்களையும் நமக்கு நிறைவேற்றுவதாகிற யஜ்ஞத்தை செய்து பாப விமோசனத்தை பெற்று அம்பாளுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரமாவதாக முயற்சி செய்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.